இந்த ரெண்டு ஆடு ஒரு குட்டி எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
ஆனால் இந்த ரெண்டு ஆடு இந்த குட்டி
இந்த ரெண்டு ஆடு தனியாக வந்து இந்த ரெண்டு ஆடோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்துக்கு நூறுரூவா கம்மி, பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம். தொள்ளாயிரம்.
பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். பதினேழாயிரத்துக்கு நூறுரூபா கம்மி இந்த ஜோடி. சனியா இருக்கு அந்த ஆடு?
ஆமாம், சனையாக இருக்கும்.
சென ஆடு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு.
சனைனா மீடியம் சனை இருக்கும், அதாவது ரெண்டு மாதம் அப்படி இருக்கும்.
Okay okay. வள வளர்ப்புக்கு எடுத்துட்டு போறீங்களா?
அறுப்புக்கு தானே? அறுப்புக்கு தான் எடுத்துக்கணும்.
எந்த ஊர்ல நம்மளுது?
நம்மளது வந்து பார்த்தா தக்கோலம், அரக்கோணம் பக்கத்தில்.
தக்கோலம். ஓ, அரக்கோணம் பக்கம். இந்த குட்டி கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
குட்டி வந்து பார்த்தா பொட்டை குட்டி ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஊற்றுவாங்க.
பொட்டை குட்டி. ரெண்டாயிரத்தி இரநூறு.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இரநூறு.
Okay okay. அண்ணா இது எவ்வளோ சொன்னாங்க ஃபர்ஸ்ட் ஜோடி?
இருபதாயிரம் சொன்னாங்க.
இருபதாயிரம் சொன்னாங்க.
இருபதாயிரம் சொல்லி பத்தொம்பதாயிரம் வந்தாங்க.
ஆ
பேசி பதினாறாயிரத்தி தொள்ளாயிரம் முடிச்சிருக்கோம்.
Okay okay okay. So இருபதாயிரம் சொல்லி அப்படி இப்படி பேசி குறைச்சி வாங்கியிருக்கிறாங்க.
குட்டி விற்கிறதுக்கு இல்லைண்ணா. ரெண்டாயிரத்தி இரநூறு.
நல்லா இருக்கு தரமா. வளர்ப்பாடு தான், வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வளர்க்குறதுக்காக எடுத்துட்டு போறாங்க.
ம், பைக் இருக்குண்ணா. நன்றிங்க.
நன்றிண்ணா நன்றிண்ணா. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை இந்த சந்தை நடக்கும். இன்று பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை சந்தையில இன்று விலை நிலவரம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோஸ் பார்த்துட்டு வர்றீங்க. ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க, ரெண்டுமே கெடா வேணா?
ஆமாம். ஆ ரெண்டு
ரெண்டுமே கெடா குட்டி. ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் எவ்வளோக்கு வாங்குனீங்க தெரிஞ்சுக்கலாமா?
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாண்ணா.
இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்குனீங்க ரெண்டும் சேர்த்து. ஓகே. அவங்க எவ்வளோ சொன்னாங்க? அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
இருபத்தஞ்சு சொன்னாங்க. இருபத்தஞ்சு சொல்லி இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கீங்க. இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? வளர்ப்புக்கா?
நாங்கள் சாமி சாமிக்கு.
சாமிக்கு. ஓ, சாமிக்கு வாங்கிட்டு போறாங்க, வேண்டுதலுக்காக வாங்கிட்டு போறாங்க. ஓகே. ஸோ இருபத்தஞ்சு சொல்லி இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க ஜோடி கெடா ஆடு. வேண்டுதலுக்காக எடுத்துட்டு போறாங்க, சாமி வேண்டுதலுக்காக. ஓகே, வாழ்த்துக்கள்ண்ணா. நல்லா இருக்குது கெடா பார்க்கறதுக்கு சூப்பரா.
வந்து கட்டுப்படி ஆகலைங்களா ஐயா?
வேலைக்கு ஆகல. அவர் எட்டரை குடு எட்டரை குடு எட்டரை குடுன்றாரு.
நீங்கள் எவ்வளோ கேட்டீங்க ஐயா?
நாலரை அஞ்சாயிரத்துக்கே கேட்டேன். இது ஒண்டி அஞ்சரை குடுன்றாரு.
ஆ ஆ
இது ஒன்றுக்கு அஞ்சாயிரத்துக்கே கேட்டேன்.
ஆஹா. ஸோ அருமையாக ஒரு கொடியாடு பாருங்க, நல்லா இருக்கு. கொடியாடு சனியா இருக்கு, பதினஞ்சாயிரம் சொல்றாரு. நல்லா இருக்கு பாருங்க, தரமா பாக்குறதுக்கு. ஆனா லாஸ்டா எவ்வளோனே தருவீங்க? ப பதிமூணு ரூபாய்க்கு, பதிமூணாயிரம் ரூபாய் ஃபைனல் பண்ணலாம். இது ஜோடி எவ்வளோன்னு சொல்றீங்க தெரிஞ்சுக்கலாமா? இது அண்ணா வணக்கண்ணா. இது ஜோடி ஆடு எவ்வளோன்னு சொல்றீங்க?
பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம். என்ன கடாடா பொட்டாடா?
ரெண்டு போட்டேன்.
ரெண்டும் பொட்டாடு.
அதுதான் கை யாரோ
நான் லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
லாஸ்ட்டாக ஒரு பன்னெண்டு ரூபா தான் விட்ரு. பன்னெண்டரை
பன்னெண்டரை வந்தால் கொடுத்துடலாம். இதுவும் அதே தானே?
அதெல்லாம் ஒரு
சேம், அதுவும் அதே தான். ரெண்டு ஆடு தம்பி எடுத்து வந்திருக்கிறாரு. எவ்வளோட தம்பி சொல்ற?
இருபதாயிரம்.
இருபதாயிரமா? ஆ, ரெண்டும் பொட்டாடா?
ஆ, ரெண்டுமே போட்டேன்.
ரெண்டும் பொட்டாடு. ஓகே. சனியா இருக்குதாம்மா அது?
இது சனியா இருக்குது, இது சனி இல்லை.
ஓ, அது சனியா இருக்கு, இது சனை இல்லையா? இது காலி, அது சனை.
ஆ,
ஓகே ஓகே.
கலை ஆனந்தனா ஆனந்தம்.
எவ்வளோ சொல்றீங்க ரேட் இது ஃபைனலா?
ஃபைனலாக பதினெட்டாயிரம் கொடுங்க.
ஆ, பதி பதினெட்டாயிரத்துக்கு தராராம் ஃபைனலா.
பதினெட்டாயிரம்.
இரு இருபது சொன்னாரு, அதுக்கப்புறம் பதினெட்டாயிரத்துக்கு தரேன்றாரு. இது ஜோடி,
ஆ, ஜோடி.
ஜோடி பதினெட்டாயிரத்துக்கு ஃபைனல் பண்றாரு. நீ என்ன கிளாஸ் படிக்கிற தம்பி?
செவன்த்.
செவன்த்தா? ஏழாவதுல வியாபாரம் பார்த்தீங்களா?
ஓகேம்மா, thank you.
ஏய் பன்னெண்டாயிரம் கொடுத்துட்டுமா? பன்னெண்டாயிரம். ஆ விட்றா பன்னெண்டாயிரம் ரூபாய் எவ்வளோதான் ஆகும்? பதினெட்டாயிரம் கேட்குற ஒம்பது ஒம்பதாயிரம் ரூபாய் தம்பி. ஏழாயிரம் அஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுத்துட்டுடா. சரி ஐநூறு.
ஸோ அண்ணன் வந்து போன வாரம் ஒரு கடை எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. ஏன்னா ரெண்டு கடை எடுத்துகிட்டு வந்தீங்களா? ஏன்னா விற்கலையா?
விற்கல, ஒரு ஐநூறு ரூபாயில நின்று
ஓ, ரேட்டு கட்டுப்படி ஆகலை.
இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்டாங்க.
ஆ, வண்டி சார்ஜ் ஆகிட்டு இருக்கு போயிட்டு வர்றதுக்கு.
இல்லை, நாங்கள் வெயில் கையில தூக்கி
கையில் தூக்கிட்டு வந்துட்டீங்க, அதனால பிரச்சனை இல்லை.
சரி பாருங்க.
சரி, நான் ஒரு ஒன்று போயிட்டு வந்துடலாம். ஸோ ரொம்ப நேரமாக அந்த அக்கா வேலை பேசிகிட்டு இருக்காங்க வீட்டில் வளர்க்குறதுக்காக வளர்ப்பு குட்டி. ஃபைனலாக எவ்வளோக்கு வாங்கினாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது கால் ஒரு மாதிரி இருக்குதப்பா. அது வேணாம், அது வேணாம்.
ஸோ ஒரு ஆடு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கணக்கு, பதிமூணாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க ஜோடி. பதிமூணாயிரம். சாமி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாரம் வாரம் நம்ம சாமியை வந்து சந்தையில் பார்த்துருவோம். அவர் தான் அப்டேட் கொடுப்பாரு. அவர் வியாபாரி ப்ளஸ் விவசாயி அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முகம் இருக்கு அவருக்கு. சாமி சொல்லுங்க, இன்று சந்தை நிலவரம் என்னங்க?
இன்னைக்கு சந்தை நிலவரம் கரெக்டாக போயின்னு இருக்கு. ஆமாம், ஆடு வந்து அதிகமாக இல்லை, கம்மியும் கிடையாது. ஜனம் வந்து கம்மியும் இல்லை, அதிகம் இல்லை, கரெக்டாக ஈக்குவலாக போயின்னு இருக்கு.
ஓகே
ஆனால் ராணிப்பேட்டை சந்தை இன்றைக்கி சிறப்பான சந்தை தான். இதுதான் குட்டி ஆடுலேருந்து பிறந்த குட்டிலேருந்து என்ன வயசான ஆடு வரையும் மொத்தமே வரும். ஆனால் மொத்தமே விற்பனை ஆகிடும். எல்லாத்தையும் வாங்குறது ஆள் இருக்காங்க, மொத்தத்தையும் வாங்கிடுவாங்க. அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது. நல்ல சந்தை.
ஓகே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வளர்ப்பு குட்டி
இதுதான் குட்டி வந்து இது வந்து பேசின்னு இருக்கோம்.
ஆ
என்ன பதினாலு ரூபா ஜோடி, பதினாலு ரூபா சொல்கிறாங்க.
பதினாலு
பதினாலாயிரம் ஜோடி.
Okay okay
சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பதிமூணு ரூபாய்க்கு கேட்டுன்னு இருக்கோம்.
ஓகே ஓகே
பதிமூணு ரூபாய்க்கு.
என்ன?
இது எத்தனை மாச குட்டினா அது? எத்தனை மாச குட்டி ஐயா?
ஆமாம். ஆ, மூணு மாதம் குட்டி இது.
இது மூணு மாச குட்டி. ஆனா தரமா இருக்குது ஆடு பாக்குறதுக்கு, வளர்ப்பாடு.
ஆமாம்மா, தரமா மூணு மாதம் குட்டி, கரெக்டாக மூணு மாதம் குட்டி அது.
ஆ
ஆமாம், சின்னதும் கிடையாது, அது அது மேலேயும் இருக்காது. மூணு மாதம் குட்டி, கரெக்டான குட்டி,
ஓகே.
நல்லா தெளிவாக இருக்கும், எந்த ஒரு குறைபாடும் இருக்காது.
அண்ணா இது குட்டியோட ரகம் பேர் சொல்லுங்க.
ஆமாம், ஓங்கல்.
பொங்கல்.
ஆமாம், ஓங்கல்.
ஓகே
ஆமாம், அந்த தெலுங்கானா,
ஆ
தெ தெலுங்கானா தெலுங்கானா ஓங்கல். திருப்பதிலேருந்து நூற்றி ஐம்பது கிலோ இருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓங்கோல்.
Okay okay. இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி வாங்கணும்னா உங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம் இல்லையா?
அது குட்டி பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ நம்பர் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்களா ஐயா?
Nine two four five four six seven five double eight.
Nine two four five four six seven five double eight.
ஆமாம், எத்தனை குட்டி வேணாலும் சப்ளை பண்ணலாம், அதெல்லாம் தப்பே கிடையாது.
Okay, இந்த நம்பருக்கு நீங்கள் ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி வளர்ப்பு குட்டியெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ஃபோன்லேயே கூட அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் நேரில் வந்துட்டு பார்த்துட்டாலும் பெட்டர் தான். கேட்டிருந்தீங்க. தரமாக ஒரு செம்மறி கடை இருக்குது, பின்னாடி ஒரு ரெண்டு கடை இருக்குது. இந்த டீட்டெயில் கேட்கலாம், எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்களா இல்லை விற்கிறதுக்கு வந்தாங்களான்றது அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இருபத்தொன்று ஒன்று.
இருபத்தி இருபத்தி ஓராயிரம் ஃபைனல் பண்ணலாம். இருபத்தி மூணு சொல்லி இருபத்தி ஒன்று ரெண்டு ரூபா குறைக்கிறாரு. பல்லுண்ணா
இன்னும் பல்ல போடலண்ணா.
இன்னும் பல்லு போடல. ஓகே. ஸோ இங்கே பாருங்க, நம்ம நண்பர் இவரு. சரி, இந்த ஆடோட டீட்டெயில் எவ்வளோ விலை சொல்கிறாங்கன்னா டீட்டெயில் கேட்டுக்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு கெடா. இந்த கெடா எவ்வளோ சொல்கிறாங்க?
ஐம்பதாயிரம் சொல்கிறாங்களா?
எவ்வளோ ஜோடி?
ஐம்பதாயிரம் ஜோடி.
ஜோடி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க இந்த கெடாவை. என்ன பல்லு?
பல்ல என்ன போடலண்ணா.
இன்னும் பல்லு போடல. ஓகே
குட்டிண்ணா அது.
அண்ணா, இது எவ்வளோ கிலோ வரும் தோராயமா ஒரு ஆடு? எத்தனை கிலோ வரும் அண்ணா?
முப்பது கிலோ வரணும் அது. முப்பது கிலோ.
முப்பது கிலோ வரும்ன்றீங்களா?
ம்,
முப்பது கிலோ வரும்னு சொல்கிறாரு. இந்த ஆடும் அந்த ஆடும் சேர்த்து ஜோடி இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க.
ஆ ஜோடி ஐம்பதாயிரண்ணா.
ஒரு ஆடு இருபத்தஞ்சாயிரம் கணக்கு வச்சு ஐம்பதாயிரம்.
மீடியம் சைஸ் மேய்க்க விடாது.
ஐயா நைனா நல்லா பாரு, நல்லா பாப்பா, நீ யூடியூப்ல வருவான். விட்றா நைனா, விட்றா திருமலா.
ஏய் சூப்பர். உங்க பேர் என்ன? உங்க பேரு? திருமலையா? ஸ்கூல் போறியா திருமலை? Very good. நம்ம திருமலை பாருங்க எவ்வளவு அழகா கியூட்டா நிக்கிறாரு.
வீடு. ஆ, இது எவ்வளோம்மா குட்டி? இது ரேட்டு ரெண்டாயிரம். இருங்க ஒரே நிமிஷம். கடை குட்டி பட்டு குட்டியம்மா? அது கடா குட்டி பாருங்க, சூப்பராக இருக்குது. செம்மறி ஆடு குட்டி, கடா குட்டி ரெண்டாயிரம் வாங்கியிருக்காங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? மூணாயிரம் சொல்லி ரெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே, இது வளர்ப்பு குட்டி, வளர்க்கறதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க. நன்றி. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது இந்த ஆடு பார்க்கறதுக்கு. எவ்வளோ சொல்கிறாரு விலை? அண்ணா வணக்கம்ண்ணா. இது ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க ரேட்டு தெரிஞ்சுக்கலாமா? இது விலை எவ்வளோ சொல்கிறீங்க தெரிஞ்சுக்கலாமாண்ணா? எவ்வளோம்மா சொல்கிறீங்க அது ஜோடி? இதுக்கு எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
முப்பது வந்தா கொடுக்குறேன்.
எவ்வளோ எவ்வளோ கேட்குறாங்க?
இந்த முப்பது இருபத்தஞ்சு கேட்குறாங்க.
ஓகே ஓகே, லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க?
லாஸ்டா முப்பது
ஃபைனல் பண்ணிக்கலாம் ஜோடி.
ஜோடி.
ஓகே, எந்த ஊருமா நம்மளுது? எந்த ஊரு?
ஆ செட்டித்தாங்கல்.
உங்க பேரு? செட்டித்தாங்கல். உங்க பேரு?
ஆ டில்லி ராஜா,
தில்லி ராஜா. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
Sixth standard.
Sixth standard, very good. இங்க பாருங்க, ரெண்டு கெடா ஆடு ஒரே மாதிரி இருக்குது, ட்வின்ஸ் மாதிரி. இது முப்பத்தி ஆறாயிரம் சொல்றாங்க ஜோடி. ஆனா ஃபைனலா எவ்வளோன்னு தருவீங்க?
ஒரு ஐநூறு கம்மியாக தரணும்.
ஐநூறு கம்மி பண்ணலாம். இப்போ முப்பத்தி ஆறாயிரம் சொல்றீங்க.
ஆ, முப்பத்தி ஆறாயிரம்.
முப்பத்தி ஆறாயிரம் ஒரு ஐநூறுரூபாய் கம்மி பண்ணலாம். ஆனா பல்லு போட்டிருக்குமாண்ணா? இன்னும் பல்லு போடல.
வெளில போடல.
ஓகே, எந்த ஊர்ண்ணா அந்த ஆடு?
மூஞ்சிர்பட்டு
ஓகே ஓகே. நீங்க வியாபாரியா விவசாயினா?
விவசாயி.
விவசாயி. இன்னும் ஆடெல்லாம் வச்சிருக்கீங்க? எத்தனை ஆடெல்லாம் வச்சிருக்கீங்க?
இருபது ஆடு வச்சுங்கிறேன் இன்னும்.
இருபது ஆடு வச்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி தரமான ஆடெல்லாம் உங்ககிட்ட கிடைக்குமா? ஓகே, உங்க ஃபோன் நம்பர் சொல்றீங்களா? ஓகே, சூப்பரா இருக்கு பாருங்க, தரமா ஆடு. எவ்வளோக்கு வாங்கினார் நண்பர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் சலீம் பாஷா. நாங்கள் வந்து தொரப்பாடிலேருந்து வரோம்.
தொரப்பாடி, வேலூர் தொரப்பாடியிலேருந்து வராங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
இல்லை, விவசாயிங்க.
விவசாயி. ஓகே, இந்த ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க, செம்மறி கெடா, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
அவங்க நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க பிரதர்.
ஆ,
நாங்கள் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
நாற்பத்தஞ்சு சொல்லி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி ஒரே டைமாக பத்து ரூபாய் குறைச்சிக்கிறீங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆமாம், பத்து ரூபா நாங்கள் வந்து குறைச்சி கேட்டுக்கிறோம். விவசாயினால கொடுத்துட்டாங்க. இது வியாபாரின்னா கொஞ்சம் கொடுத்துருக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
ஆ Okay okay. இல்லை பல்லுங்க ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்க. ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு.
Okay okay. இது நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு போகிறீங்களா?
இல்லை இல்லை, வீட்டுக்கொசரம் வாங்கிட்டு போகிறோம்.
வீட்டுக்கு போகிறீங்க, பக்ரீத்துக்காக வாங்கிட்டு போகிறீங்க.
பக்ரீத் வருது, அதனால். ஆமாம்
ஓகே, சூப்பராக இருக்குது. நல்ல தரமான கெடா, செம்மறி கெடா.
ஆமாம் ஆமாம்.
நிறைய நண்பர்கள் வந்து செம்மறி கெடாவோட வீடியோ பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக இது ஒரு தெளிவான ஒரு வீடியோ பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு வாய்ப்பு.
ஸோ நம்ம நண்பர் தான் வந்திருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு நிறைய ஆடு வாங்கியிருக்கிறாரு. இதெல்லாம் ஸோ இவங்ககிட்ட கேட்கலாம் இதோடைய விலை எவ்வளோ சொல்கிறாரு என்னன்னு. அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இந்த ஆடு எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எல்லாம் கடை ஆடு பொட்டாடு சேர்ந்துருக்கு, கல கலந்துருக்கு.
ஆமாண்ணா. ஆ ரெண்டு கடை சார், கடை சாருங்க. ஆ
ஸோ எவ்வளோ சொல்கிறீங்க விலை தெரிஞ்சுக்கலாமா?
நான் பதினொன்று சொல்லிக்கிறேண்ணா.
ஜோடி பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூபா ஜோடி சொல்கிறீங்க.
ஆ
இது வளர்ப்பாடு தான்.
ஆண்ணா.
ஸோ நான் லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்கண்ணா?
நான் பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா கொடுத்துருவேண்ணா. பத்து பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
பத்து பத்தரை வந்தால் கொடுத்துருவீங்க. அது கடையாக இருந்தாலும் பொட்டை இருந்தாலும் ஜோடி.
ஆண்ணா ஆமாண்ணா.
ஓகே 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 நன்றிண்ணா.
ஆ நன்றிண்ணா.
முதலாளி நல்லா நல்லா இருக்கு. இல்லை இல்லை ஒன்றும் போட்டு. ஸோ வந்து பாருங்க, செம்மறி ஆடு இந்த பிரீடுக்காக விடுறாங்க. நம்ம போகும்போதே கேட்டு போயிருந்தோம், இன்னும் சேல் ஆகலை. எவ்வளோ வரையும் கேட்குறாங்க, இவங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்றது நம்ம ஃபைனல் பண்ணலாமே. பல்லு வந்து பல்லு வந்து ஆறு பல்லு கெடா. அண்ணா வணக்கம்ண்ணா. நம்மளது எந்த ஊருண்ணா?
நம்மளது கும்மிடிப்பேட்டை புதூர், அரக்கோணம் கிட்டா.
புது ஊர். ஓகே ஓகே. இந்த ஆடு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, இதோட பயன்பாடு என்னென்ன?
ஆ இதுவா ஆடு சனைக்கு நல்லா யூஸ் ஆகும்.
ஓகே, பிரீடு இறக்கிறதுக்காக இந்த ஆடு மெயினாக.
பிரீடு குட்டி இறங்கத்துக்கு. இது குண்டூர் கடா.
ஓகே ஓகே. கூடூர் கெடா பிரீடு இறக்கணும்னா இந்த ஆடு வாங்கலாம்.
ஆ
எவ்வளோ விலை சொல்கிறீங்கண்ணா?
இருபத்தி நாலு சொன்னேன்,
இருபத்தி நாலு சொல்கிறீங்க. ஓகே
இருபத்தி ஓராயிரத்துக்கு கேட்குறாங்க வரவங்கெல்லாம். இன்னொரு ஐநூறு ஆயிரம் வந்தால் விட்ருவேன்.
ஓகே. எவ்வளோ ஃபைனல் பண்ணுவீங்கண்ணா?
பையனா இல்லை இருபத்தி ரெண்டுக்கு தரமாட்டோம்.
இருபத்தி ரெண்டு கீழே தர மாட்டீங்க.
ஆமாம்,
ஓகே.
இருபத்தி ஒன்று கேட்குது பார்ட்டி, இன்னொரு ஆயிரம் வந்தால் விட்ருவோம், அவ்வளோதான்.
ஆ
இருபத்தி நாலு சொல்லிங்கிற ரேட்டு.
ஓகே. பல்லு நாலு பல்லு, ஆறு பல்லு, ஆறு பல்லு.
ஆ பல்லு ஆறு பல்லு, ஆறு பல்லு. பிரீடுக்கு கடா, அரக்கத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம்.
ஆ நன்றி, ரொம்ப நன்றி.
அண்ணா எவ்வளோ சொல்கிறீங்க விலைண்ணா?
ஆடு ஒன்பது ஐநூறு.
ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு ஆடு. இது என்ன ரகம் ஆடுண்ணா? ராஜஸ்தான் ஆடு. ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
உன் எதிர்க்கே தான் நான் கேட்குறேன், கேட்கலன்னா பரவாயில்ல. ஒரு ஐநூறுரூவா இன்னும் ஒரு ஐநூறுரூவா குண்ணா எடுக்காத.
ராஜஸ்தான் ஆடு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா தலை ஒரு ஆடு.
நோ, நான் சொல்றதுக்கெல்லாம் ஒரு முந்நூறுரூவா முடிஞ்சு பார்க்க நான் குண்ணா சொல்றேன். ஹோல்சேல் ரேட் எல்லாம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு.
ம் ஆவேரி ஆடு அது, கர்நாடகா ஆவேரி ஆடு. ஐயா வணக்கம், உங்க பேர் எந்த ஊரு?
வணக்கம் ஐயா. என் பேர் தனசேகர்.
ஆ எந்த ஊரு?
சோழிங்கர்.
சோளிங்கர். சோளிங்கர்ல வந்திருக்கீங்க. இந்த ஆடு விற்க போறீங்களா? சேல் பண்ண போறீங்க.
ஆமாங்க.
செனையா இருக்காண்ணா?
ஆ, தனியாக இருக்குதுங்க.
செனை ஆடு பாருங்க, ஆடு எவ்வளோ நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. சரி, எவ்வளோ சொல்றாரு விலை? எவ்வளோ என்ன சொல்றீங்க?
நான் பத்தாயிரம் சொன்னாங்க. பத்தாயிரம்.
பத்தாயிரம் சொல்றீங்க. ஓகே. அண்ணா இது குட்டி எத்தனை குட்டி போடும் தோராயமா?
மூணு குட்டி.
மூணு குட்டி போடும். என்ன ரக ஆடுன்னா அது?
இப்போ நாட்டு ஆடு.
நாட்டாடு. மூணு குட்டி போடுமா? பத்தாயிரம் ரூபாய் சொல்றாரு விலை. இது எத்தனை குட்டி போட்டுருமா?
ஆ, இன்னும் மூணு மாதம் போடும்.
சொன்ன ஒரு மூணு மாசத்துல குட்டி போட்டுரும். மூணு குட்டி போடுன்றாரு. பத்தாயிரம் ரூபாய் சொல்றாரு விலை. நாட்டாடு. சரி, எவ்வளோ ஃபைனல் பண்றீங்க லாஸ்டா?
நாங்கள் ஐநூறுரூவா கம்மி பண்ணுறோங்க, அவ்வளோதான்.
ஐநூறுரூபா கம்மி பண்றீங்க. ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா பண்ணலாம். ஒன்பதாயிரம் தருவீங்களா? ஒன்பதுக்கு ஃபைனல் பண்ணுவீங்களா?
ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு தான். ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா ஃபைனல் பண்றாரா? நல்லா இருக்கு பாரு ஆடு. சோழிங்கூர்லேருந்து வந்திருக்காரு அண்ணா. நன்றிண்ணா. அண்ணா இது எவ்வளோ சொல்றீங்க குட்டிண்ணா? மூணு மூணு குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. நான் இது எத்தனை கடை எத்தனை போட்டேண்ணா? ரெண்டு பொட்டை ஒரு கடா. எதுண்ணா கடா ஆடு? அது கெடா ஆடு. இது ரெண்டும் பொட்டை. என்ன ஃபைனலாக லாஸ்ட்டாக எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? என்ன ஏழாயிரம் வந்தால் ஃபைனல் பண்ணுறாங்க ரேட்டு. ம் ம் இது சூப்பராக இருக்கு பாருங்க ஒரு கெடா.
ஸோ இந்த கெடா வந்து இருபதாயிரம் சொல்கிறாரு. தம்பி வணக்கம். இந்த கெடா எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
இருபதாயிரம்.
இருபதாயிரம் சொல்கிறீங்க. பல்லுமா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ஓகே. நீங்கள் இது வீட்டில் வளர்த்துந்தாடா? ஆ,
இருபதாயிரம் சொன்னா இருபதாயிரம் சொல்லிட்டு அவர் என்ன பண்ண பாஞ்சு கேட்டு பதினேழு சொன்னார். பதினேழாயிரத்தி ஐநூறு முடிச்சிருண்ணா.
நீங்கள்
பதினேழாயிரத்தி ஐநூறு முடிஞ்சது.
பதினேழாயிரத்தி ஐநூறு வந்தால் ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், அதை வியாபாரம் தானா?
அண்ணா நீங்கள் வியாபாரியா விவசாயிண்ணா? வியாபாரி. எந்த ஊர்ண்ணா நம்மளுது?
நான் செய்யாறு செய்யாறு.
செய்யாறு. செய்யாறுலேருந்து வரீங்க.
ஆ, ஒரே கடை தான் தான்.
எத்தனை ஆடு எடுத்துகிட்டு வந்தீங்க? இந்த ஒரே கடை மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்க. ஸோ இருபது சொல்லி இப்போ பதினேழாயிரத்தி ஐநூறுல நிற்கிறீங்க.
ஆ ஆமாம், ரெண்டு பல்லு.
பல்லு வந்து ரெண்டு பல்லு. நன்றிண்ணா. அண்ணா இது வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோக்கு வாங்கி தெரிஞ்சுக்கலாமாண்ணா? அண்ணா பதினாலு நானூறு அண்ணா. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க பதினாறு சொன்னாங்கண்ணா.
பதினாறு சொன்னாங்க. ஓகே, பதினாறு நானூறுக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா. பல்லுண்ணா?
ரெண்டு பல்லுண்ணா.
ரெண்டு பல்லு. ஓகே, நன்றிண்ணா. அண்ணா இது உருப்படி எவ்வளோ சொல்கிறீங்க? பதினொன்றாயிரம். இந்த செம்மறி ஆடு இருக்குது பார்த்தீங்களா, உருப்படி பதினொன்றாயிரம் சொல்கிறாங்க. நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். அண்ணா எவ்வளோக்குண்ணா வாங்குனீங்க இதை? எவ்வளோக்கு வாங்குனீங்க? எட்டாயிரத்தி முந்நூறா? எட்டாயிரத்தி முந்நூறுக்கு வாங்கியிருக்கிறாங்க பாருங்க. ரெண்டும் கெடா. இந்த ஆடு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு கெடா.
ஏமா கார் சேஃப்டியா போடலாம், அப்புறம் யாரு பதில் சொல்றது?
பெட்டல்.